வணக்கம். ஸ்ரீமகாவிஷ்ணுவின் நட்சத்திரம். கேரளத்தில் வாமன அவதாரத்துக்குக் காரணமான மகாபலியை போற்றும் வகையில் ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இதனை சிரவணம் என வடமொழியில் குறிப்பிடுவர். திரிபுரத்தை எரிக்க சிவபெருமான் போரிட்ட போது அவர் அமைத்த தேரிலும் ஆயுதங்களிலும் பல்வேறு தேவர்களும் சிவபெருமானுக்குச் சேவை செய்ததாக சிவபுராணம் கூறுகிறது. அதில் மேருமலை வில்லாக மகாவிஷ்ணு அஸ்திரமானார். அதன் கூரான முனையில் அக்னியும் மறுமுனையில் யமனும் அமர்ந்திருந்தனர். திரிபுரம் எரித்து அசுர சம்ஹாரம் நிகழ்ந்தது என்பது புராண வரலாறு. திருவோணமும் ஓர் அம்பு அல்லது அஸ்திர வடிவில் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இரக்க சிந்தனையும் எல்லோருக்கும் உதவி செய்யும் குணமும் கொண்டவர்கள் thiruvonam natchathiram த்தில் பிறந்தவர்கள். காக்கும் கடவுள் பெருமாள் அவதரித்த நட்சத்திரம் என்ற சிறப்பை பெற்றது thiruvonam natchathiram. எப்போதும் சுத்தமாக இருப்பதும் ஆடை அலங்காரத்தை விரும்புவதும் இந்த நட்சத்திரக்காரர்களின் தனித்தன்மை ஆகும். கி, கு, கி, கோ போன்ற எழுத்துக்களை பெயரின் முதல் எழுத்துக்களாக கொண்டவர்களும் thiruvonam natchathiram த்தின் ஆதிக்கம் கொண்டவர்களே ஆவர். சந்திரனின் நட்சத்திரமான thiruvonam சனியின் வீடான மகரத்தில் அமைந்துள்ளதால் கற்பனை திறனும் எடுத்துக்கொண்ட விஷயத்தில் உறுதியாக நிற்பதும் இவர்களது தனித்தன்மையாக இருக்கும். thiruvonam natchathiram த்தில் பிறந்தவர்கள் இனிமையாக பேசுவார்கள். எதை செய்தாலும் அதை ஒழுங்காக செய்து முடிப்பார்கள். வாழ்க்கையில் ஒரு சில கொள்கைகளை உறுதியாக கடைபிடிப்பார்கள். இருக்கும் இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வார்கள். சுத்தமாக இல்லாதவர்களை இவர்களுக்கு பிடிக்காது. மற்றவர்கள் கஷ்டப்பட்டால் இவர்கள் மனம் பொறுக்காமல் ஓடிப்போய் உதவி செய்வார்கள். சுவையான உணவை விரும்புவார்கள். மற்றவர்களுக்கும் சுவையான விருந்து படைப்பார்கள். கடவுளுக்கு பயந்து நடப்பார்கள். குற்றம் செய்தவர்களை கையும் களவுமாக பிடித்தால் கூட அவர்களை தண்டிப்பதை விட அவர்கள் ஏன் இந்த நிலைக்கு ஆளானார்கள் என்று யோசிப்பார்கள். மற்றவர்களை எளிதாக கவரும் தன்மையும் புன்சிரிப்பும் மிகுந்தவர்கள். பெரிய அளவுக்கு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சராசரியான பொருளாதார நிலை தொடர்ந்து இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் தான தர்ம காரியங்களில், ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள். உள்ளூர் தந்திரம் மிகுந்தவர்கள். ஆனாலும் ஏழை எளியவர்கள் விஷயத்தில் இரக்கம் மிக்கவர்கள். பகட்டையும் ஆடம்பரத்தையும் விரும்புவார்கள். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்வார்கள். கணவனிடம் மட்டும் இந்த குணத்தை காட்டாமல் பிடிவாதமாக இருப்பாள். கொஞ்சம் வம்பு செய்யும் குணம் இருக்கும்.
thiruvonam நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் சுகபோகத்தை சொல்லும். வாசல் அல்லது படிக்கட்டில் நின்று பேசுவது, இடது கையை உபயோகிப்பாது போன்றவற்றை குறிக்கும். thiruvonam natchathiram காது, அம்பு, பாதச்சுவடுகள் போன்ற வடிவங்களில் இருப்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவற்றை தங்கள் தொழில் வணிகத்திற்கான லோகோவாக பயன்படுத்தலாம். thiruvonam நட்சத்திரத்தின் அதிதேவதை விஷ்ணு ஹெக்ரீவர். பரிகார தெய்வம் அம்மன். திருப்பதியில் உள்ள கொங்கண சித்தர், சிதம்பரம் திருமூலர் ஜீவ சமாதிகளையும் வழிபடலாம். உகந்த மலர் சிவப்பு ரோஜா. மனுஷ கணம் கொண்ட இந்த நட்சத்திரத்தின் விருட்சம் எருக்கு. எருக்கன் செடிகளுக்கு thiruvonam நட்சத்திரக்காரர்கள் தண்ணீர் ஊற்றலாம். thiruvonam நட்சத்திரத்தின் மிருகம் பெண் குரங்கு. பறவை நாரை அல்லது மாடப்புறா. இவற்றுக்கு இடையூறு செய்யக்கூடாது. காவேரிப்பாக்கம் அருகே உள்ள திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் அலர்மேலு மங்கை தாயார் ஆலயமே thiruvonam நட்சத்திரத்திற்கு உரிய ஆலயமாகும். thiruvonam நட்சத்திரக்காரர்கள் தங்கள் ஜென்ம நட்சத்திர தினத்தன்று இந்த ஆலயத்தில் வழிபாடு செய்வது நல்லது. thiruvonam நட்சத்திரக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள வஸ்திர தானம் செய்வது நல்லது. சந்திரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரம் thiruvonam. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எல்லோரிடமும் இரக்கம் காட்டுவீர்கள். மனிதாபிமானம் மிக்கவர்களாக இருப்பீர்கள். கோபம் இருக்குமிடத்தில் குணமும் இருக்கும் என்பதற்கேற்ப கோபப்பட்டாலும் உடனே மறந்து மன்னித்து விடுவீர்கள். எச்சரிக்கை உணர்வு மிக்கவர்களாக இருப்பீர்கள். தாயிடம் அன்பும் தெய்வ பக்திக்கும் மேலான பக்தியும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். கல்வி ஞானமும் கேள்வி ஞானமும் மிக்கவர்கள். இருக்கும் இடம் முதல் உடுத்தும் உடைவரை மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டுமென்று நினைப்பீர்கள். நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். செலவு செய்வதில் கணக்கு வழக்கு பார்த்தாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் கணக்கு பார்க்க மாட்டீர்கள். எங்கு சென்றாலும் நம் பண்பாடு, கலாசாரம் ஆகியவற்றை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். நீங்கள் இருக்கும் இடத்தில் கௌரவமும் புகழும் பெறுவீர்கள். எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்க நினைக்க மாட்டீர்கள். லட்சியத்தை அடைவதில் எத்தனை குறுக்கீடுகள் ஏற்பட்டாலும் சோர்வில்லாமல் முன்னேறி குறிக்கோளை அடைவீர்கள். உங்களை எதிர்த்தவர்கள் கூட நெருக்கடியில் இருக்கும் போது வலியச் சென்று உதவி செய்யும் மனம் கொண்டவர்கள். கலை, இலக்கியங்களில் ஆர்வமும் ஈடுபாடும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். கற்பனை வளம் மிக்கவர்களாக கதை, கவிதை எழுதுவதில் திறமையுள்ளவர்களாக இருப்பீர்கள். தெய்வ நம்பிக்கை மிக்கவர்கள். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள்.
இசை மற்றும் ஓவியங்களை ரசிப்பதுடன் அந்த கலைஞர்களை ஆதரிக்கவும் செய்வீர்கள். வாழ்க்கைத் துணையை மிகவும் நேசிப்பீர்கள். பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக வளர்ப்பீர்கள். அவர்களின் வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக பாடுபடுவீர்கள். எளிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கடின உழைப்பின் மூலம் வாழ்க்கையில் சாதனை படைப்பீர்கள். செல்வத்துக்கும் அந்தஸ்துக்கும் குறைவு இல்லை என்று சொல்லும்படி அனைத்து வசதி வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். thiruvonam ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி செவ்வாய். thiruvonam முதல் பாதத்துக்கு அதிபதி மேஷ செவ்வாய். இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் துருதுருவென்று காணப்படுவீர்கள். சிந்தனையில் தெளிவும் செயலில் உறுதியும் உள்ளவர்களாக இருப்பீர்கள். கொண்ட லட்சியத்தை அடைவதில் எத்தனை தடைகள் ஏற்பட்டாலும் உறுதியாக இருந்து சாதிப்பீர்கள். பெற்றோர், உறவினர், நண்பர்கள் ஆகியோரின் அன்பும் ஆதரவும் தடையில்லாமல் பெற்றிருப்பீர்கள். ஓய்வின்றி உழைப்பதற்குச் சளைக்க மாட்டீர்கள். சிலர் வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடும். புது புது ஆடை ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்வதை விரும்புவீர்கள். குடும்பத்தை நேசிக்கும் அதே நேரத்தில் கண்டிப்பாகவும் நடந்து கொள்வீர்கள். உள்ளத்தில் உள்ளதை மறைக்காமல் பேசுபவர்களாக இருப்பீர்கள். திரைப்படத்துறையில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். திருமணத்தைப் பொறுத்தவரை பெற்றோர் பார்த்து நிச்சயித்த திருமணமாகவே இருக்கும். thiruvonam இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி சுக்கிரன். தேவ நம்பிக்கை மிகுந்தவர்களாக இருப்பீர்கள். முடியாது என்று சொல்லும் காரியங்களைக் கூட சாமர்த்தியமாக பேசி முடித்துக் காட்டுவீர்கள். அடிக்கடி கோவில்களுக்குச் சென்று வழிபடுவதில் ஆர்வம் காட்டுபவர்களாக இருப்பீர்கள். பயணங்கள் மேற்கொள்வதில் உங்களுக்கு நிகர் யாருமில்லை என்று சொல்லும்படி தொடர்ந்து பல பகுதிகளுக்கும் பயணம் செய்பவர்களாக இருப்பீர்கள். புது ஆடைகளையும் ஆபரணங்களையும் வாங்குவதில் பணம் செலவழிப்பீர்கள். மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக ஆடம்பரமாகச் செலவு செய்பவர்களாக இருப்பீர்கள். பொறுமையாக இருக்கும் நீங்கள் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதைப் போல் கோபத்தில் பொங்கி எழவும் செய்வீர்கள். முக்கிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் பெற்றோர் மற்றும் வாழ்க்கைத் துணையுடன் ஆலோசனையைக் கேட்டே முடிவெடுப்பீர்கள். குடும்பத்துக்காக சுகங்களை தியாகம் செய்பவர்களாக இருப்பீர்கள். thiruvonam மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி புதன். இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் தேவ நம்பிக்கை மிகுந்தவர்களாக இருப்பீர்கள். ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லோரிடமும் அன்பாகப் பழகுவீர்கள். பணத்துக்கு மதிப்பு தரமாட்டீர்கள். உறவினர்கள் மதிக்கும்படி நடந்து கொள்வீர்கள்.
பெற்றோரை தெய்வமாக நினைத்துப் போற்றுவீர்கள். பகைவர்க்கும் இரங்கும் மனம் கொண்டிருப்பீர்கள். மற்றவர்கள் செய்ய முடியாது என்று சொல்லும் வேலைகளைக் கூட எளிதாகச் செய்து முடிப்பீர்கள். ஆனாலும் தான் செய்ததாக நினைக்காமல் கடவுள் அருளால் செய்ததாக கூறுவீர்கள். அனைத்து வசதி வாய்ப்புகளை பெற்றிருந்தாலும் எளிமையாக இருக்கவே விரும்புவீர்கள். சமூக சிந்தனையுடன் செயல்படுவீர்கள். இன்பம் துன்பம் எதையும் சமமாக நினைப்பீர்கள். கடந்து வந்த பாதையை மறக்க மாட்டீர்கள். பிள்ளைகளுக்குத் தரமான கல்வி வழங்க வேண்டும் என்பதற்காக பெரும் பணம் செலவு செய்யவும் தயங்க மாட்டீர்கள். thiruvonam நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி சந்திரன். இந்த பாதத்தில் பிறந்த உங்களுக்கு நவாம்ச அதிபதியாகச் சந்திரன் இருப்பதால் அழகான தோற்றம் பெற்றிருப்பீர்கள். அறிவுக்கூர்மை மிக்கவர்களாக இருப்பீர்கள். அமைதி தவழும் முகத்துடன் காணப்படுவீர்கள். கற்பனைக்கு காரகத்துவம் வகிப்பவர் சந்திரன் என்பதால் அடிக்கடி கற்பனையுலகில் சஞ்சரிப்பீர்கள். புது புது சிந்தனைகள் தோன்றிக் கொண்டே இருக்கும். மற்றவர்களை ஏமாற்றி லாபம் அடைய விரும்ப மாட்டீர்கள். கஷ்டப்படுபவர்களுக்கு ஓடிச் சென்று ஆறுதல் சொல்வீர்கள். மற்றவர்களுடன் பகிர்ந்து உண்ண வேண்டுமென்று நினைப்பீர்கள். சண்டையை விட சமாதானத்தை விரும்புவீர்கள். மற்றவர்கள் சண்டையிட்டுக் கொண்டாலும் ஓடிச் சென்று சமாதானம் செய்யத் துடிப்பீர்கள். சுத்தத்துக்கும் சுகாதாரத்துக்கும் முக்கியத்துவம் தருவீர்கள். கலைத்துறையில் குறிப்பாக திரைப்படத்துறையில் பணமும் புகழும் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.